சிவாய நம நம சிவாயம் சிவாயம் உலகளாம் உணர்ந்தோதர்கரியவன் நிலவுலாவி நிர்மலி வேணியன் அழகில் ஜோதியின் நம்பலத்தை ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோ வான்மிகில் வராது வைக மணிபலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்குறை உயிர்கள் வாழ்க நான் நான்மறை அறங்கள் ஓங்குக நற்றவும் வேல் விமல்க மேன்மிகுள் சைவ நீதி விளங்குக விப விபசம் வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரம் எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ பர்வதவர்தனி எம்பாசமீத ராமேஸ்வரர் ராமநாத பெருமானுடைய திருவடிகளையும் காசி விஸ்வநாத பெருமானுடைய திருவடிகளையும் அன்னை காமாட்சி விமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய பரமகுரு பரமானந்த குரு பரமேஷ்டி குரு எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நாயடையேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் அழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அன்பு நேயர்களே அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஹாப்பி நியூ இயர் ஹாப்பி நியூ இயர் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி புத்தாண்டு எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வைபவம் இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்க போகுது இருபத்தி நாலு பரவாயில்ல பெட்டராக இருந்தது பனிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே கூட கஷ்டங்கள் இருந்தாலுமே அந்த கஷ்டங்கள்லேருந்து வெளிவருவதற்கு என்னெல்லாம் வழிமுறைகள் உண்டோ முடிஞ்ச அளவுக்கு நாம் அதை வழிகாமிச்சிட்டே இருக்கோம் எவ்வளவோ பெரிய மனிதர்கள் பெரிய பெரிய குடும்பம் கௌரவமான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கவங்களுக்கு கூட வேலையிலேயோ தொழிலையோ குடும்பத்திலையோ பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது ஒவ்வொரு மாதமும் மாத அரச ராசி பலன்கள் மாத ராசி பலன்கள் சார்பாக அந்த கஷ்டங்கள்லேருந்து நீங்கள் வெளிவருவதற்கு உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு அடியே நாள் என்னால் முடிந்த உதவிகளை வாராகியின் துணை கொண்டு நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கும் அப்போது அதே வாராகியின் துணை துணை கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்க போகுது எவ்வளோ பெட்டராக இருக்க போகுது எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்க போகுது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்க போகுது உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் சந்தோஷமான செய்திகள் இருக்குது உங்கள் ஜாதகத்தில் என்னெல்லாம் சந்தோஷமான செய்திகள் இருக்குது இந்த வருஷம் எதையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக மீட் மீட் பண்ண போகிறீங்க அல்லது பீட் பண்ண போகிறீங்க ஜெயிக்க போகிறீங்க வீடு கட்டி முடிச்சுருவோமா இடமாற்றம் வந்துடுமா வேலை கிடைச்சிடுமா ப்ரமோஷன் வந்துடுமா பசங்களுக்கு கல்யாணம் பண்ணிடலாமா நோய் நொடிகள் விடுமா அதே போல் க மெயினாக இந்த லோன் ப்ராப்ளம் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் கிளியர் பண்ணிடலாமா சமாளிச்சிட முடியுமா உடல்நிலை ஆரோக்கியம் அது சிறப்பாக இருந்துருமா அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய உறவுமுறைகள் கணவன் மனைவி உறவு இருக்கட்டும் மாமனார் மாமியார் பசங்க அந்த ரிலேஷன்ஷிப் இந்த வருஷம் ஏதாவது நமக்கு ஒரு அந்த முன்னேற்றம் இருக்குமா பிரிந்த உறவுகள் ஒன்று சேருமா மெயினாக மன நிம்மதி மகிழ்ச்சி மேலோங்குமா போன்ற மகிழ்ச்சியான செய்திகளை எல்லாம் எதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ எதெல்லாம் நித்தியப்படி வாழ்க்கைக்கு ஜீவனம் செய்வதற்கு உங்களை காப்பாற்றுமோ அதெல்லாம் ஒரு அற்புதமான முறையில் வழிகாட்டுவதற்காக இந்த புத்தாண்டு ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம் இந்த ஆங்கில புத்தாண்டில் மூன்று விதமான பயிற்சிகள் நடக்கின்றன மூணு பயிற்சி நடக்கும் போது எல்லாமே வருஷ கிரகங்கள் ஒன்று சனி பயிற்சி திருக்கணித பிரகாரம் மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அந்த சனி பயிற்சி நடைபெறுகிறது அதை விட்டாச்சுன்னா மே மாதம் ராகு கேது பயிற்சியும் இருக்கு குரு பயிற்சியும் இருக்குது அப்போ மூன்று முக்கியமான கிரக பயிற்சிகள் இந்த ஜனவரி மாதத்தில் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிகழ்து அப்போ நீங்களே புரிஞ்சுக்கோங்க ஒரு கிரக பயிற்சி நடந்தாலே நிறைய சேஞ்சஸ் ஏற்படும் லைஃப்பில் ஸோ ஒரு ஒரு நாலு பிளானட்ஸ் வந்து சேஞ்ச் ஆக போகிறோம் இடம் வந்து சேஞ்ச் ஆக போகிறாங்க அப்போ அதனுடைய பயிற்சியினுடைய பலன்கள்லாம் உங்களுக்கு எப்படி இருக்க போது எல்லாத்து எல்லாத்தையும் ஒரு கம்பைன் பண்ணி ஒரு ஃபுல்ஃபில்லான ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கான ராசி பலன்களை பார்த்து விடுவோம் பாருங்கள் ஹாப்பி நியூ இயர் நேயர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ராசி பலன்கள் உங்களுக்காக தனுசு ராசி நேர்களே ஆங்கில புத்தாண்டு ரொம்ப ஆர்வத்தோடு நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்காதா நமக்கான நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகாதா எப்பத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அந்த மாதிரி ஒரு மிகுந்த எதிர்பார்ப்போடு காத்திருக்கக்கூடிய என திறமை தனுசு ராசி நேர்களே ஏதோ நீங்கள் எதிர்பார்த்த ஆங்கில புத்தாண்டு வந்து நியூ இயர் வந்துடுச்சு ஸோ இது எல்லாமே சுபம் இனி எல்லாமே வெற்றி தான் நன்மை மட்டுமே நடக்கும் படாதீங்க நன்மை மட்டுமே நடக்கும் ஒன்லி குரோத் வளர்ச்சி மட்டும்தான் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகக்கூடிய அற்புதமான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைகிறது தனுசு ராசி நேயர்களே நிறைய தனுசு ராசி என்பர்கள் மெயினாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க இந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கக்கூடியவங்க கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அதே போல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அது அவங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்கள் இருக்குது பிஸ்னஸில் எவ்வளோ ட்ரபுள் இருக்குது சி அவங்கள லோன் ப்ராப்ளம் என்ன இந்த மாதிரி நிறைய சப்ஜெக்ட்ஸ் நமக்கு தெரியும் ஏன்னா தொடர்ந்து நம்ம தனுசு ராசி நண்பர்களோடு பழகி வருகிறோம் அதே போல் அரசியலில் இருக்கக்கூடிய நண்பர்கள் சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள் மீடியா லைனில் இருக்கக்கூடியவர்கள் அன்றைக்கலாம் மீடியா லைனில் ஒரு தனுசு ராசி என்பர் சொல்கிறார் சாமி உண்மையிலேயே அற்புதமாக சொன்னீங்க சாமி நிறைய பேர் அதை சொல்கிறாங்க அற்புதமாக சொன்னீங்க இவ்வளோ டீட்டெயிலாக யாருமே சொன்னது கிடையாது நிச்சயமாக எங்கள் சேனலில் நம்ம ஒரு வாய்ப்பு கொடுப்போம் போய்கிட்டு இருக்கு டைம் இருக்குது சாமி நம்ம நிச்சயமாக நான் உங்களுக்கு மனசில் வச்சுக்கிறேன் அப்போ அந்த அளவுக்கு அவருக்கு அக்யூரன்சி இருந்திருக்கு அப்போ தனுசு ராசி என்பவர்களே உங்களுடைய கஷ்டங்கள் என்ன என்பது தெரியும் அப்போ கஷ்டங்கள் எல்லாம் விலகி நிம்மதியான மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய அற்புதமான வருடமாக இந்த வருடம் அமைகிறது தனுசு ராசி நேயர்களே வருமானம் எப்படி இருக்கும் தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும் தனுசு நேயர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் ஏனி பிஸ்னஸ் உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் எந்த தொழில் செய்பவராக ஒரு கம்பெனியாக இருக்கலாம் சின்ன சின்ன கம்பெனிகளை வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் அல்லது ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் சுய தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் அல்லது பெரிய ஃபேக்டரி பெரிய பெரிய கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் பிரைவேட் லிமிடெட் கம்பெனிஸு நம்ம பெரிய நிறுவனங்களாக வச்சு நடத்தக்கூடியவங்களாக நீங்கள் இருக்கலாம் அதே போல் தனுசு ராசி நேயர்களே குரூப் ஆஃப் கம்பெனிஸ் மொத்தமாக சேர்ந்து எல்லாத்தையும் சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு குரூப் ஆஃப் கம்பெனிஸாக நீங்கள் இருக்கலாம் மெயினாக தனுசு ராசியில் ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு இதில் வந்து ஒர்க் பண்ணக்கூடியவங்களா இல்லை இன்வெஸ்டராக இருக்கலாம் அட்வைஸராக இருக்கலாம் ஏன்னா இந்த ஷேர் மார்க்கெட்டில் நிறைய பேர் போயிட்டு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸில் போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க அவங்க எல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க ஜெயிச்சிடலாம் வாங்க ஜெயிப்பீங்க வாராகி நல்லாசைகள் உண்டு அது எவ்வளோ பெரிய சூழ்ச்சியாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய எதிரிகளுடைய பிரச்சனையாக இருந்தாலும் கவலைப்படாதீங்க நீங்கள் ஜெயிப்பீங்க அப்போது ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு அதே போல் கோல்டு பிஸ்னஸ்ஸு டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ஸு விவசாயம் ஹோல்சேல்ஸு ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி பெரிய பெரிய ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்க திருமண மண்டபங்கள் தியேட்டர்ஸ் இன்னும் பில்டர்ஸ் சொல்லும் சொல்லும்போது தனுசு ராசிக்கு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் நிறைய பில்டர் வந்து அந்த இடதோஷம் நீங்க செய்யக்கூடிய வாஸ்து பூச்சை அந்த பூமி உங்களுக்கு ராசியாக இருந்தா அந்த பூமி உங்களுக்கு சம்பாரிச்சு கொடுக்கும் அந்த பூமி உங்களுக்கு ஒத்துழைப்பு இல்லைனா நீங்கள் அதுக்கு சம்பாரிச்சு கொடுப்பீங்க அப்போ மெயினாக பில்டர்ஸ் அந்த கட்டுமான தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் டாக்டர்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க அதே போல் எஜுகேஷன் செக்டர்ஸ் ஸ்கூலு காலேஜஸ்ஸு இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அப்போ இந்த மாதிரி கனிம வளங்கள் மினரல்ஸு விவசாயிகள் பூமி சார்ந்த தொழில்கள் க்ரஷர்ஸு குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள் சொல்கிறமே தவிர குவாரிகள் கிரஷர்ன்னு அதுக்கெல்லாம் ஒரு ராசி வேணும் ராசிமானம் வேணும் எல்லாரும் உள்ளமே சம்பாதிக்கிறது இல்லை நல்லா புரிஞ்சுக்கணும் அந்த பூமி திரும்ப திரும்ப நான் சொல்லுவேன் அந்த பூமி உங்களுக்கு ராசியாக இருந்தால் அது உங்களுக்கு சம்பாரிச்சு கொடுக்கும் இல்லைண்ணா நீங்கள் செலவு பண்ணிகிட்டே இருப்பீங்க வரும் வரும்னு நினச்சி நீங்கள் செலவு பண்ணிகிட்டே இருப்பீங்க அதெல்லாம் ஒரு இடதோஷம் இருக்குது நிறைய இடத்துல சொல்கிறோம் கம்பெனிகளை அப்போ பண்ணுறோம் விவசாய பூமிகளுக்கு செஞ்சு கொடுக்குறோம் கம்பெனிகளுக்கு செஞ்சு கொடுக்குறோம் கடைகளுக்கு செஞ்சு கொடுக்குறோம் ஆலயங்களுக்கு கூட செஞ்சு கொடுக்குறோம் அந்த இடதோஷ நிவர்த்தி அதே போல் தான் இந்த பூமி சார்ந்தது பில்டர்ஸ் குவாரிகள் கனிம வளங்கள் இது சார்ந்த தொழில் செய்பவராக புரியுதுங்களா எங்கு இருந்தாலும் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தனுசு ராசினியர்களே இந்த வருடம் சிறப்பானதாக இருக்கும் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் கவலை வேண்டாம் தனுசுராசி நேயர்களே அற்புதமான யோகம் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் செக்கு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளமாக இருக்கலாம் டிரான்சாக்ஷன் ப்ராப்ளமாக இருக்கலாம் பேர் புகழ் சம்பந்தப்பட்ட மெயினாக பிஸ்னஸ் ப்ராப்ளம் கடன் பிரச்சனைகள் அப்போ இந்த மாதிரியான கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அவை எல்லாமும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு இன தருமை தனுசுராசி நேயர்களே அதுக்கு அடுத்தபடியாக வேலை வாய்ப்புகள் தனுசு ராசினியர்களே நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான் உள்நாடு வெளிநாடு அல்லது ப்ரைவேட் ஜாப் கவர்மெண்ட் ஜாப் எதுவாக இருந்தாலும் ஓகே வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும் வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும் உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுக்கு சப்போர்ட்டராக இருப்பாங்க உயர் அதிகாரிகள் ஏதேனும் உங்களுக்கு பிரச்சனை செய்வார்களே ஆனால் ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்ட சாமி நான் எனக்கு வந்து வேலை போயிடுமோன்னு பயமாக இருக்குது எனி ஜாப் கவர்மெண்ட்டோ ப்ரைவேட்டோ எந்த இடத்துல நீங்கள் இருந்தாலும் சரி தான் வேலை போயிடுமோன்னு எனக்கு ஒரு பயம் இருக்குது சாமி நான் கமிட்மெண்ட்டில் இருக்கேன் அப்படி ஒரு ப்ராப்ளம் வந்துடுமோன்னு பயமாக இருக்குது சி அந்த மாதிரிலாம் வேலையில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அல்லது என் பாஸ் என்ன சரியாக பேசுகிறேன் என்னுடைய ஹயர் ஆஃபீஸர் என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க கார்னர் பண்ணுறாங்க இந்த மாதிரியெல்லாம் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருந்தாலும் சரிதான் கவலை வேண்டாம் தனுசு ராசினேயர்களே உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் அப்படினால ஏதேனும் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருந்தால் ஒன்றும் கவலைப்படாதீங்க நிச்சயமாக காப்பாற்றுவதற்கு அன்னை வாராகி இருக்கிறாள் வாராகி பூஜை இருக்கு எவ்வளோ சாதிச்சிருக்கலாம் எவ் என்ன வேணாலும் சாதிக்கலாம் அன்னை வாராகி இருக்கிறாள் அப்போ வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே அதே போலத்தான் உடல்நிலை ஆரோக்கியம் மனசில் ஒரு விதமான பயம் இருந்துக்கிட்டே இருக்குது சாமி பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது வீட்டில் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது ஹெல்த் இஷ்யூஸ் வந்துக்கிட்டே இருக்குது செய்வினை கோளாறுகள் மந்திர மாந்திரிக தோஷங்கள் மெயினாக செய்வினை கோளாறுகள் செய்வினை கோளாறுகள்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் இட திறமை தனுசு ராசி நேயர்களே நிச்சயமாக அன்னை வாராகியின் திருவருளால் அதெல்லாம் சரியாகும் செய்வனையெல்லாம் வாராகி தான் அம்மா நினச்சாங்கன்னா எல்லாத்தையும் கிளியர் பண்ணி விட்டுருவாங்க அப்போ எங்கேயும் போய் வீண் செலவு பண்ணாதீங்க ஏமாறாதீங்க அவள் மனசு பயம் இருக்குமே ஆனால் செய்வினை பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசி நேயர்களே அதே போலத்தான் கணவன் மனைவி ஒற்றுமை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும் அது கணவன் மனைவியாக இருந்தாலும் பெற்றோர்களாக இருந்தாலும் பிள்ளைகளாக இருந்தாலும் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு இன்னும் சொல்லப்போனால் தனுசு ராசினியர்களை திருமண யோகங்கள் கைகூடும் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைவட்ட திருமணம் பொண்ணுக்கு நாற்பது வயசு அது சமயம் இன்னும் கல்யாணம் ஆகலை அது இன்னும் கண்டிஷன் போட்டுருக்கும் எனக்கு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் முடி இருக்கணும் கண்ணாடி போட்டுருக்கூடாது என்னென்னமோ கண்டிஷன் போடும் அல்லது வயசான காலத்தில் அறுபத்தி நாலு அறுபது வயசில் எனக்கு டிவோர்ஸ் ஒன்றுன்னு கேட்பாங்க இதெல்லாம் குடும்ப சண்டைகள் சொத்து பிரச்சனைகள் இப்போ தனுசு ராசினால் நமக்கு ஒரு அனுபவம் இருக்கு அந்த அளவுக்கு தனுசு ராசி அமைப்புகள் உலகம் முழுவதுலேருந்து நமக்கு தொடர்பு கொள்கிறாங்க அப்போ குடும்ப பிரச்சனைகள் திருமண யோகங்கள் பொண்ணுக்கு நாற்பது ஆகுது சாமின்னு கல்யாணம் இல்லை கண்டிப்பாக ஆகிடுமா ஜாதகம் பார்த்து அதுக்குரிய பரிகாரங்கள் செய்யுங்க போகாத கோவில் இல்லை செய்யாத பரிகாரங்கள் இல்லை ஆனாலும் கல்யாணங்கள் இல்லை அப்போ இன்னும் சரியான விஷயத்தை நீங்கள் செய்யலை உங்களுக்கு இன்னும் சரியான குரு கிடைச்சி அவர் மூலயமா நீங்கள் உங்களுக்கு கிளியாரிட்டி கிடைக்கல அப்போ திருமண திருமணங்கள் நடைபெறும் அதே போலத்தான் குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம் கணவன் மனைவிக்கு அடையாளம் குழந்தை சார் வாழ்க்கை பரிபூர்ணமாகிறதே அங்கே தான் சார் அப்போது என தருமை தனுசு ராசி நண்பர்களே வாராகியின் நல்லாசிகளால் குழந்தை பா இந்த வருஷம் நீங்கள் பேரண்ட் ஆவீங்க குழந்தை பாக்கியம் உருவாகும் ஸோ நிறைய நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கப் போகுது நல்லது மட்டுமே நடக்க போகுது தைரியமா இருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஹாப்பியான நியூ இயர் உங்களுக்கு அமையப்போகுது தனுசு ராசி நேயர்களே என்னை பற்றி சொல்லவே இல்லை சாமி இந்த சப்ஜெக்ட் நீங்கள் சொல்லுவீங்க நான் எதிர்பார்த்தேன் ஸோ இந்த மாதிரி உங்கள்கிட்ட கேள்விகள் இருக்குமேயானால் கொஞ்சம் என்னை பற்றி சொல்லுங்கள் சாமி இது எனக்கு நடக்குமா நீங்கள் நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லிருக்கீங்க அது எனக்கு நடக்குமா அப்படின்னு உங்கள்கிட்ட கேள்விகள் இருக்குமே ஆனால் அப்போ அதுக்கெல்லாம் அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு பாராகி நல்லாசைகள் உங்களுக்கு கிடைக்கட்டும் ஜெய்வராகி バラヒール。